வணக்கம் மகளே. அடுத்த வாரம் கல்யாணம். நைட் ஷிஃப்ட் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த மகளை யாரோ ரேப் பண்ணிட்டாங்க. அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோன்னு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து தந்தைக்கு ஃபோன் வருது. அதிர்ச்சியான தந்தை உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போகிறாரு. அங்கே மகளுக்கு ஐசியூவில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இவர் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. டாக்டர் வெளியே வந்து என்ன சொல்லுவாரோ ஏது சொல்லுவாரோன்னு பதட்டத்தோடு நின்றுட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் ஐசியூவிலிருந்து ஒரு டாக்டர் வெளியே வராரு. அப்போ ஒருத்தர் வேகமாக ஓடி வந்து, டாக்டர் ரேப் ஆயிடுச்சுங்களான்னு கேட்காரு. ஒரு நிமிடம் அந்த டாக்டரே அதிர்ந்து போயிட்டாரு. யார் யா நீன்னு கேட்டார். நான் தான் ரிப்போர்ட்டர்னு அந்த நபர் சொன்னார். யோ, உன்னை யார் யா உள்ளே விட்டது? பக்கத்தில் இருந்த நர்ஸை பார்த்து கேட்டார். கோபமானார். உடனே சாரி டாக்டர். ஏயா நீ ரிப்போர்ட்டரா? அந்த பொண்ணோட அண்ணன்னு போய் சொல்லி உள்ளே வந்துட்டு இப்படி கொஞ்சம் கூட நாக்கு கூசாமல் கேவலமாக கேட்குறிய, வெளியே போயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த நர்ஸு அந்த ஆளை அடித்து வெளியே அனுப்புனாங்க. சரி, அந்த பொண்ணோட வந்தவரை என்னோட ரூமுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் தன்னுடைய அறைக்கு போனார். கொஞ்ச நேரம் கழித்து அறை கதவை மெலிதாக தட்டி கொண்டு உள்ளே போனார் தந்தை. தந்தைக்கு 60 வயது இருக்கும். வழுக்கை தலை, சோகம் அப்பிய முகம், கண்ணாடியை ஒரு கையில் பிடித்திருந்து மறு கையால் கண்ணில் பொங்கும் கண்ணீரை கர்ச்சிஃபால் துடைத்து கொண்டே உள்ளே போனார். டாக்டர், என் மக எப்படி இருக்கான்னு கேட்டார். நீங்கள் யார்? நான் சிதம்பரம், அவருடைய அப்பா. நித்யா என்னுடைய ஒன்லி டாக்டர். சொல்லுங்க டாக்டர், அவள் எப்படி இருக்கா? அப்புறம் அந்த ரிப்போர்ட்டர் கேட்டானே அந்த விஷயம் அப்படின்னு சொல்லி தடுமாறுறாரு. மிஸ்டர் சிதம்பரம், உங்கள் பொண்ணு நல்லா தான் இருக்கா. ஃபஸ்ட் ஃபோர்ஸ்ஃபுல் என்ட்ரினால் அவருடைய முகம், வெஜினா, மார்பு இதெல்லாம் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. எல்லாத்தையும் நாங்கள் க்ளீன் செஞ்சிட்டோம். இன்னும் கவலைப்பட வேண்டாம். உடலளவில் அவளுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஆனால் மனதளவில் அவள் அதிர்ச்சியிலேருந்து இன்னும் மீறலை. அதனால் அவளுக்கு நாங்கள் மயக்க மருந்து கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு 4-5 மணி நேரம் அவள் மயக்கமாக தான் இருப்பாள். இன்றைக்கி ஒரு நாள் நாங்கள் அப்சர்வேஷனில் வச்சுட்டு நாளைக்கே அவளை நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோன்னு டாக்டர் சொன்னார். உடனே அவருடைய தந்தை கேட்குறாரு, டாக்டர் ஃபோர்ஸ்ஃபுல் என்ட்ரின்னு சொன்னீங்களே, அப்படின்னா பலாத்காரமானு தடுமாறுறாரு. ஆமாம் சாரி, உங்கள் மகளை பலாத்காரம் தான் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறார். தந்தை அதிர்ச்சி அடைகிறாரு. இப்போ அவள் முகத்தை மூடிக்கொண்டு குலுங்க குலுங்கவும் அழ ஆரம்பிச்சிட்டாரு. டாக்டர் தன் இருக்கையிலிருந்து எழுந்து வந்து அவர் பக்கம் வந்து அவர் தோளை தட்டி, ஆனால் நாங்கள் எல்லாத்தையுமே இப்போ நாங்கள் வாஷ் பண்ணிட்டோம், பின் விளைவு எதுவுமே இருக்காது, ரிலாக்ஸ் ஆகிறீங்க சார் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாத்தையும் நீங்கள் வாஷ் பண்ண முடியுமா? எப்படி டாக்டர், எப்படி பின் விளைவு ஏற்படாதா, எப்படி முடியும் டாக்டர் கேட்குறாரு. மெடிக்கலாக இது முடியும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறார். டாக்டர், மெடிக்கலாக நீங்கள் இதை சரி பண்ணிடலாம், ஆனால் நிஜ வாழ்க்கையில் இதை நான் சரி பண்ண முடியுமா? அவளுக்கு அடுத்த மாதம் கல்யாணம் டாக்டர். இனிமேல் நான் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு வார்த்தையை முடிக்க முடியாமல் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். டாக்டர் அவர் முகத்தை தடவியவாறே, mister Chidambaram, cool down, cool down. இப்போ உங்கள் மக சைக்காலஜியாக ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா. இந்த சமயத்தில் அவளுக்கு நீங்கள் இமோஷனலாக சப்போர்ட் ரொம்ப தேவை. நீங்கள் தான் அவளுக்கு தைரியமும் ஆறுதலும் தரணும். நீங்களே இப்படி உடைஞ்சு போனால் எப்படின்னு சொல்லி தந்தைக்கு ஆறுதல் சொன்னார். கண்ணை துடைத்தபடியே, புரியுது டாக்டர், நான் ஒரு ரிட்டையர் கவர்மெண்ட் HR தான், எனக்கும் கொஞ்சம் சைக்காலஜி தெரியும். சரி சரி, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு வந்தால் போதுன்னு டாக்டர் அவரை அனுப்பி வைக்கிறார். டாக்டர், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், என் பொண்ணோட பேர் விவரமெல்லாம் மீடியா கிட்ட தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. அவளுக்கு கல்யாணம் அடுத்த மாதம், பிள்ளை வீட்டுக்காரங்க அமெரிக்காவில் இருக்காங்க, அடுத்த வாரம் தான் இந்தியா வராங்க. அவளுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது, நீங்கள் தான் காப்பாற்றணும் என்று அவர் கையை பிடித்து கெஞ்சினார். சார், எங்கள் ஹாஸ்பிட்டலிருந்து எந்த விஷயமே வெளியே வராமல் இருக்க நான் பார்த்துக்கிறேன். ஆனால் இது போலீஸ் கேஸ், அதனால் அவங்கக்கிட்டேயும் நீங்கள் சொல்லி வைங்கன்னு டாக்டர் சொல்கிறார். ரொம்ப thanks doctor அப்படின்னு சொல்லிட்டு தந்தை அங்கேருந்து கிளம்புறாரு. சிதம்பரம் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியேறி சற்று வெளியேறும் முன்பு சற்று எட்டி பார்க்கிறார். அந்த ரிப்போர்ட்டர் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கண்ணில் படாதவாறு முகத்தை மறைத்து கொண்டு வீட்டுக்கு சென்று விட்டார். வீட்டில் அவருடைய மனைவி கற்பகமும் அவருடைய அம்மாவும் இருப்பு கொள்ளாமல் தவித்து கொண்டிருந்தனர். அன்று விடியற்காலை 4 மணி அளவில் போலீசிடமிருந்து வந்த ஃபோன் கேட்டு அலறி அடித்து கொண்டு கிளம்பிய சிதம்பரத்திடமிருந்து ஒரு தகவலும் இல்லை. கிளம்பும் முன்பு அவர் சொன்ன செய்தி அவளை கதிகலங்க வைத்தது. நித்யாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், வர வழியில் OMR ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம், உடனே வர சொல்கிறாங்க என்று சொல்லி விரைந்தவரின் பின்னாடி நானும் வரேன்னு கிளம்பிய மனைவியை தடுத்துவிட்டு போனவரிடமிருந்து இதுவரை ஒரு தகவலும் இல்லை. ஃபோனிலும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவசரத்தில் கிளம்பியதால் செல்போனையும் எடுத்து செல்லவில்லை. வீட்டு வாசலில் மனைவியும் பூஜை அறையில் 90 வயதான அவருடைய அம்மாவும் பதபதைப்புடன் காத்திருந்தனர். நித்யா இவர்களின் ஒரே பெண். விரித்து நீட்டிய தலைமுடி, ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட், இடுப்புக்கு கீழே நழுவிவிடும் போல அங்கொன்றும் இங்கொன்றுமாக கிழிந்திருக்கும் ஜீன்ஸ், அதை விடாமல் தடுக்க பட்டை பெல்ட், முகத்தையே மறைக்கும் அளவு கருப்பு கண்ணாடி. சுருக்கமாக நித்யா இந்த தலைமுறை பெண்களின் உண்மையான பிரதிநிதி. இதற்கு நேர்மாறாக சிதம்பரம் கற்பகம் தம்பதியினர். நித்யா இவர்கள் பெண்ணா என்று வியக்கும் அளவுக்கு உடையிலும் நடவடிக்கையிலும் பழமைவாதிகள். அதிலும் சிதம்பரத்திற்கு இந்த கால இலசுகளின் எந்த விஷயங்களும் ஒத்து வராது. இவனுங்க போடுற ட்ரெஸ்ஸும் கேட்குற பாட்டும் பேசுகிற பேச்சும் உருப்படவே உடுப்பாது என்று அடிக்கடி ஆபீஸிலும் வீட்டிலும் புலம்புவார். இது பற்றி நித்யாவுடனும் அவர் சண்டையிடாத நாட்களே கிடையாது. அதுவும் அவள் போன மாதம் பிகாம் முடித்த கையோடு ஒரு அமெரிக்க பிபிஓவில் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போறேன்னு சொன்னதுமே அதை கடுமையாகவும் எதிர்த்தார். இவருடைய எல்லா எதிர்ப்புகளும் நித்யா முறியடிக்க முக்கிய காரணமே அவருடைய பாட்டிதான். 90 வயது நெருங்கும் அவருடைய அம்மா சிதம்பரத்திற்கு 15 வயது இருக்கும்போதே விதவையாகி கணவர் அலுவலகத்திலேயே அனுபவத்தினால் கிடைத்த வேலையில் உழைத்து முன்னேறி சிதம்பரத்தையும் வளர்த்தவள்.
நான் வளர்றதுக்கு நீதாமா காரணம் என்று சொல்லி சொல்லியே வளர்த்தாள். அதனாலேயே சிதம்பரம் அம்மா சொல்லுக்கு கட்டுப்படுவார். தன்னை அவ்வளவு கண்டிப்பாக வளர்த்தவள் இன்று நித்யாவின் நடவடிக்கைகளை எப்படி ஆதரிக்கிறார் என்பதுதான் அவருக்கு புரியவில்லை. நாங்கெல்லாம் எப்படி வளர்ந்தோம் தெரியுமா? எங்க அப்பா எவ்வளவு டிசிப்ளினோட இருந்தார் தெரியுமா என்றெல்லாம் அவர் நித்யாவிடம் கத்தும் போது, போதும் போதும் டாக்டர், போதும் அப்பா, உங்க அப்பா பெருமையை பீத்தாதீங்க, இந்த காலம் வேற அந்த காலம் வேற, நித்யா நீ போமா, நான் இவங்கிட்ட பேசிக்கிறேன் என்று சிதம்பரத்தை அடக்கி விடுவாள் அவருடைய அம்மா. நித்யாவும் ஏதாவது ப்ராப்ளம் என்றால் பாட்டி தான் அதை சமாளித்து விடுவாள். பாட்டி அப்பாவை பாருங்க என்று அவள் மூலம் தன் காரியத்தை சாதித்து விடுவாள். அப்படிதான் இந்த பிபிஓ வேலையையும் பாட்டியின் குறுக்கீட்டின் மூலமாக தான் அப்பாவின் எதிர்ப்பை சமாளித்து அவளுக்கு கிடைத்தது. ஆனால் இப்போ நடந்ததை பார்க்கும்போது தான் செய்தது தவறோ என்று பாட்டியும் புலம்ப ஆரம்பித்தாள். தெருக்கோடியில் சிதம்பரம் வருவதை கண்டதும் அவருடைய மனைவி ஓடிப்போய், என்ன ஆச்சு, நித்யா எப்படி இருக்கா என்று பதற்றத்துடன் கேட்டாள். எல்லாம் வீட்டுக்குள்ளே போய் பேசிக்கலாம் என்று விடுவிடுத்துவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தார். அவர் வந்த அவசரம் கேட்டு பூஜை ரூமிலிருந்து வெளியே வந்த பாட்டி, ஏண்டா குழந்தை எப்படி இருக்கா என்று நடுங்கியவாறே கேட்டாள். ஹாலிலிருந்த சோபாவில் சரிந்தபடியே, அதை எப்படிம்மா விளக்கமாக சொல்ல முடியும், சொல்ல வாய் கூசுதுமா, அவர் குரல் தழுத்தழுத்தது. என்னடா சொல்ற, கொஞ்சம் புரியும்படி தான் சொல்லேன் என்றார். ஆஃபீஸ் முடிந்து கால் டாக்ஸி பிடித்து வரும் வழியில் அந்த டிரைவர் அவளை நாசம் பண்ணிட்டாமா, மேலே சொல்ல முடியாமல் துண்டால் வாயை பொத்தி குலுங்கினார். பாட்டியும் மனைவியும் திகைத்து சிலையாக நின்றார்கள். சிதம்பரம் முகத்தை அழுத்தி துடைத்து கொண்டே, இப்போ அழுது என்ன பிரயோஜனமா, நான் எவ்வளவோ சொன்னனே, ஒரே பொண்ணு, ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறாதீங்க, இந்த கால் சென்டர் வேலையை விட்டு தொலைன்னு சொன்னால் கேட்கலையே, இப்போ பார்த்தீங்களா நடந்து இப்படி ஒரு விஷயம் நடந்து போச்சு. நைட் ஷிஃப்ட்டுக்கு போகும்போதே கண்ணா பின்னான்னு ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறா, எவ்வளவோ சொன்னேன் கேட்க மாட்டேங்கா, எல்லோரும் சேர்ந்து என்னுடைய வாயை அடைச்சிட்டிங்களே, இப்போ என்னாச்சு பார்த்தீங்களா, குடும்ப மானத்தையே கப்பல் ஏற்றிட்டாளே என்று அவர் புலம்ப ஆரம்பித்தார். போதுண்டா, அவள் உடம்பு எப்படி இருக்கு அதை சொல்லு என பாட்டி பேச ஆரம்பித்தார். ஆமாம், உடம்புக்கு ஒன்றும் இல்லை, உசுரோட தான் இருக்கா என்று இவர் கோபமாக பேசினார். நிறுத்துடா, என்ன பேச்சு பேசுகிற, அவளுக்கு ஒன்றும் ஆகியிருக்க கூடாதுன்னு தான் நான் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருந்தேன். இப்போது எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நான் வெளியே போவேன்? நல்ல வேளை இதெல்லாம் பார்க்காம என் அப்பா போயிட்டாரு என்றபடி அவர் எப்பேற்பட்ட மானசர் என்று புலம்ப ஆரம்பித்தார். போதும், உங்கள் அப்பா புராணத்தை ஆரம்பிக்காத, இப்போ ஆக வேண்டியதை யோசிப்போம் என்று பாட்டி குறுக்கிட்டார். அம்மா, இனிமையாவது நான் சொல்கிறத கேளு, நான் எல்லாத்தையுமே யோசிச்சுட்டேன். இந்த விஷயம் நம்மளை தவிர வேறு யாருக்குமே தெரியக்கூடாது. நாளைக்கு நித்யா வந்ததுமே அவகிட்டையும் சொல்லிடு. பிள்ளை வீட்டுக்காரங்க அடுத்த வாரம் தான் வராங்க, அதுக்குள்ளே நித்யாவை நார்மலாக்கிடுவா.
இங்கே ஒன்றும் நடக்கலை, கல்யாணம் அடுத்த மாதம் நடக்கும். அம்மா நீ தான் நித்யாவை பார்த்துக்கணும், அவகிட்டயே சாதாரணமாக நடந்து சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணினார். அடுத்த நாள் நித்யாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தார்கள். அவர் அறையில் அவளை தனிமையில் விட்டு அவ்வப்போது பாட்டியும் மனைவியான கற்பகமும் மட்டுமே சென்று வந்தனர். அவளிடம் சாதாரணமாக பேச வேண்டும் என்று அந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது என்றும் பாட்டி சொல்லிவிட்டார். பிள்ளை வீட்டுக்காரர்கள் வருவதற்கு முன்பு நார்மலாக வேண்டுமென சிதம்பரம் நினைத்து கொண்டே இருந்தார். இரண்டாவது நாளே அந்த அமெரிக்க பையன் வீட்டுக்கு வந்து விட்டான். அதிர்ச்சி அடைந்த சிதம்பரம், வாங்க வாங்க மாப்பிள்ள என்று திடீரென்னு அடுத்த வாரம் தானே வரேன்னு சொன்னீங்க, இப்போ என்ன திடீர்னு வந்துட்டீங்கன்னு கேட்டா. ஆமாம் அங்கிள், சடனாக ஒரு ஆஃபீஸ் வேலை வந்துச்சு, நல்லதாக போச்சுன்னு கிளம்பி வந்துட்டேன். அம்மா அப்பா அடுத்த வாரம் தான் வராங்க, நித்யா ஃப்ரீனா கொஞ்சம் வெளியே கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன் என்றார். நித்யா இப்போ அவளுக்கு இப்போ உடம்பு சரியில்லை, தூங்குறான்னு சொன்னார். அப்படியா, என்ன உடம்புக்குன்னு கேட்டார். ஜுரம், வைரஸ் ஃபீவர். ஆமாம் வைரஸ் ஃபீவர், ஹை ஃபீவர், தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னார். நான் பார்க்கலாமா என்று மாப்பிள்ளை கேட்டார். இல்லை தூங்கிட்டு இருக்கா, நான் போய் பார்த்துட்டு வரேனே என்று அவரும் கூட எழுந்து போக, ஹாய் என்று முணங்கியவாறே அரைக்கதவை திறந்த நிலையில் தலையை சாய்ந்து நின்றாள் Nithya. Hi Nithya, you look very sick and tired என்றவாறே அறைக்குள் சென்றவனை சிதம்பரமும் அவசர அவசரமாக பின்தொடர்ந்தார். நித்யா, உனக்கு வைரஸ் ஃபீவர், உன்னால் வெளியே வர முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்பா கொஞ்சம் எங்களை தனியாக விடுங்கப்பா, நான் பேசணும் என்று குறுக்கிட்டாள். சரிம்மா, உனக்கு வைரஸ் ஃபீவர், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அப்பா சொல்லிவிட்டு வெளியே வந்தார். அப்பா ப்ளீஸ் என்றவாறே அவரை உள்ளே அழைத்து கதவை மூடினாள். வெளியே வந்த சிதம்பரம் அம்மா கிட்டையும் மனைவியான கற்பகத்துக்கிட்டையும் புலம்ப ஆரம்பித்தார். இந்த பொண்ணு ஏதாவது உளரக்கூடாதே, என்ன பண்ண போறாளோ? அம்மா, நீ அவகிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொன்னதானே, சொல்லிட்டியா என்று கேட்டார். நீ கொஞ்சம் சும்மா இருடா, அவ கெட்டிக்காரி, அவளுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். அறைக்குள் போய் அரை மணி நேரம் ஆயிற்று. இன்னும் அவர் வெளியே வரவே இல்லை. சிதம்பரத்துக்கு இருப்பு கொள்ளாமல் தவித்தார். கடைசியில் ஒரு வழியாக கதவு திறந்து அவன் பின்னாலேயே கண்ணீருடன் நின்று கொண்டிருந்த நித்யாவை மெலிதாக அணைத்து get well soon, take care என்றவாறே வெளியேறினான். பதட்டத்துடன் காத்திருந்த சிதம்பரம், கற்பகம் பாட்டி ஆகியோரிடம் சிரித்தவாறே, கொஞ்சம் ஷாக்கில் இருக்கா, she will all right soon என்றான் அந்த மாப்பிள்ளை. சிதம்பரம் அவசரமாக, ஆமாம் ஆமாம், வைரஸ் ஃபீவர் இல்லையா, டாக்டர் கூட சொன்னார் என்றார். அவர் அவரை கூர்ந்து நோக்கி, அங்கிள் ப்ளீஸ், எனக்கு எல்லாமே தெரியும், நித்யா சொல்லிட்டா. நித்யா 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 என்ன சொன்னா? வைரஸ் ஃபீவர் தானே சொன்னா? அங்கிள், அவளுக்கு என்ன ஆச்சுன்னு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்லிட்டா. எல்லாத்தையும் நான் எல்லாத்தையும் தான் என்ன அப்படின்னு சொல்லி தந்தை தயங்கினார். ஆமாம், எல்லாத்தையும் தான். அப்போது நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் என்று தந்தை தடுமாறினார். அதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கு அங்கிள், அதுக்குள்ளே அவள் சரியாயிடுவா. அப்போ உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையா, அவளை ஏற்றுப்பீங்களான்னு கேட்டார்.
What nonsense uncle, ஏற்றுக்கிறதா? இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் வேர்டு. அவள் இதில் என்ன தப்பு பண்ணா? It was just accident, அவ்வளவுதான் என்றார். சிதம்பரம் அதிர்ச்சியானார். அவன் இரு கைகளையும் பற்றி கொண்டு, மாப்பிள்ளை, இதை உங்கள் காலத்தை காலாக நினச்சி உங்களை வணங்குறேன். நீங்கள் ரொம்ப பெரிய மனசு படைச்சவர் என்று கண் கலங்கினார். It's okay uncle, இந்த வெர்ஜினிட்டி விஷயங்கள் எல்லாம் நாங்கள் உடலளவில் பார்த்துக்கிறது இல்லை. நித்யா நல்லா பார்த்துக்கங்க. எனக்கு ஒரு மீட்டிங் லேட் ஆயிருச்சு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த மேட்டர் என் பேரண்ட்ஸுக்கு தெரிய வேண்டாம். அவங்க ஓல்டு ஜெனரேஷன், அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நேராக வியூ தான் இருக்கும். தவிர இந்த மேட்டர் எனக்கும் நித்யாவுக்கும் மட்டும்தான் சம்மந்தப்பட்டது. I hope your understand. Okay bye என்று சொல்லி கிளம்பி விட்டான். இதுவரை நடந்தவற்றை வாயடைத்து கேட்டுக்கொண்டிருந்த பாட்டி மெதுவாக எழுந்து சிதம்பரம் முன் நின்று, பாத்தியாடா அவன் எப்படி ஒசந்து நிற்கிறான், அதை விட உன் பொண்ணை பாத்தியா, எல்லாத்தையும் ஒழிக்காம மறைக்காம சொல்லிட்டா, எல்லாத்தையும் மறைச்சு ஒழிக்க பாத்திய நீ, அதுதாண்டா பழைய தலைமுறைக்கும் இந்த தலைமுறைக்கும் உள்ள வித்தியாசம். இந்த காலத்து பசங்க ட்ரெஸ் உனக்கு ஆபாசமாக இருக்கலாம், ஆனால் அவங்க மனசு வெள்ளையாக இருக்கு. அவங்க கிட்ட நம்ம மாதிரி ஒளிவு மறைவு கிடையாது. எல்லாத்தையுமே ஓப்பனாக ஷேர் பண்ண தயங்குறது இல்லை. அந்த காலத்தில் சுதந்திரம் கிடைச்ச சமயத்தில் நடந்த மத கலவரத்தில் எத்தனையோ பெண்களின் கற்பு சூறையாடப்பட்டது. அந்த மாதிரி சமயத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களை கைவிடாதீங்கன்னு அவங்க கணவன்மார்களுக்கு காந்திஜி மாதிரி ஒரு மகான் வேண்டுகோள் விட வேண்டியிருந்துச்சு. அப்படியும் எனக்கு தெரிஞ்ச சில கணவன்மார்கள் பொண்டாட்டிகளை தள்ளி வைத்து அவலத்தையும் நான் பார்த்துருக்கேன். அதுதாண்டா நீ பீத்துகிற அந்த கால தலைமுறை. இப்போ பாத்தியா, it's just an ஆக்சிடென்ட்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான். அதுதாண்டா இந்த தலைமுறையோட பெருந்தன்மை. பாட்டி மேலே மேலே பேசுவதற்குள் நித்யா குறுக்கிட்டாள். அப்படி சொல்லாதே பாட்டி, நீயும் அந்த கால தலைமுறை தானே. எப்படி அப்பா எங்க தலைமுறையை ஒட்டுமொத்தமாக குத்தம் சொல்றது தப்போ, அதே மாதிரி அந்த கால தலைமுறையும் நீ குத்தம் சொல்றது தப்பு. காலங்காலமாக இன்னை வரைக்கும் மனித உரிமை மீறல்கள் நடந்து கொண்டு தான் இருக்கு. தனி மனிதர்களின் அத்துமீறலுடன் பலமான நாடுகள் பலவீன நாடுகளை ஆக்கிரமிப்பதையும் நாம் பார்க்குறோம். ஆனால் இவைகளை பற்றிய புரிதல்களும் அந்த உரிமை மீறல்களும் கண்டிப்பதும் இதனால் பாதித்தவர்களை அரவணைப்பதும் இப்போ பரவலாக அதிகமாயிருச்சு. வரவேற்க வேண்டிய முன்னேற்றம் தான் இது. விரைவில் இந்த புரிதல்களும் கண்டிப்புகளும் அனுதாபங்களும் அத்துமீறல்களும் குறைக்க உதவட்டும். இன்னும் ஏதேதோ பேசிக்கொண்டிருந்த நித்யாவை பெருமையுடன் வாஞ்சையாக அணைத்து கொண்டாள் பாட்டி. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.